வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி வந்து விழுந்து ஆடுகளும் வேலையாட்களும் வந்து சுட்டெரிக்கப்பட்டாங்க. நான் ஒரு ஆள் மட்டும் மீந்திருக்கேன், நான் இதை உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான். அவன் இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே மூன்றாவது வேலையாள் வந்து என்ன சொல்கிறான்னா, கல்தேயர் வந்து மூன்று பவுன்ஸாக வந்து ஒட்டகங்கள் எல்லாவற்றையும் ஓட்டிட்டு போயிட்டாங்க. அங்கே இருந்த வேலையாட்களை பட்டய கருக்கினால கொன்னுட்டாங்க. நான் ஒருவன் மாத்திரம் வந்து தப்பித்து வந்து உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவன் இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே நாலாவது வேலையாள் வரான்.
நாலாவது வேலையாள் வந்து, உம்முடைய குமாரரும் குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரர் வீட்டில் வந்து புசித்து திராட்சைரசம் குடித்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அப்போ வனாந்திர வழியாக ஒரு பெருங்காற்று வந்து அந்த வீட்டின் நான்கு மூலைகளில் அடிக்க மேற்கூரை வந்து பிள்ளைகள் மீது விழுந்து இறந்துட்டாங்க. நான் ஒருவன் மாத்திரம் தப்பித்து அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறான்.